இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப கஷ்டமான பரிகாரம் எதுவுமே இல்லை. பூஜை ஐட்டம் நிறைய வேணும், மந்திரம் மனப்பாடம் செய்யணும் அப்படின்றது தேவையே இல்லை. வீட்டில் யார் வேணாலும் எளிதாக செய்யக்கூடிய 3 சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க. பரிகாரம் 1, விளக்கு பரிகாரம். தினமுமே காலையில அல்லது வெள்ளிக்கிழமையில நம்ம விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல செய்முறைன்னு ஒன்று இருக்கு, கரெக்டா செய்யணும் இல்லைங்களா? அதனால பாத்தீங்கன்னா இந்த விளக்கு ஏத்துறது செப்பு அல்லது பித்தளை விளக்கு ஏத்துறது ரொம்ப ரொம்ப உகந்தது. நல்லெண்ணெய் யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. திரி பார்த்தீங்கன்னா பருத்தி திரி யூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எது ஒன்றுமே நம்ம கரெக்டாக செய்தோம் அப்படின்னா தான் அதற்கான பலனை 100% நம்ம அனுபவிப்போம். ஸோ அதனால் இந்த மாதிரி செய்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி விளக்கு ஏற்றுங்க. ஏற்றும் போது மெதுவாக இதை சொல்லுங்க, ஓம் மகாலட்சுமியே நம. இந்த மந்திரம் பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கு, உங்களுக்காக தான் ஸ்லைட்லேயும் நான் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை 3 வாட்டி சொல்லி விளக்கு ஏற்றுங்க. சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய வீட்டை தேடி வரும். இதன் பலன் என்ன அப்படின்னா பண தடை குறையும், வீட்டில் நிம்மதி பெருகும், திடீர் செலவுகளை கட்டுப்படுத்தும். இந்த முறையை நீங்க செய்யறதால. ஒரு முக்கியமான விஷயம், விளக்கு ஏற்றும் பொழுது கோபமும் பயமும் இருக்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு இதுவும் இல்லாம நீயே கதி அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு விளக்கை ஏத்துங்க. ஓம் மகாலட்சுமியே நம அப்படின்னு 3 வாட்டி சொல்லி. இரண்டாவது பரிகாரம் பார்த்தீங்கன்னா திஷ்டியும் தோஷமும் நீங்க. நம்ம நிறைய முயற்சி பண்ணுவோம், ஆனால் வாழ்க்கையில் அவ்வளோ சீக்கிரம் வெற்றி பெற முடியாது. அதுக்கு காரணம் இந்த 2 தான். ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். செய்முறை பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை ஒரு எலுமிச்சை பழம், கொஞ்சம் குங்குமம், எலுமிச்சை பழம் மேலே குங்குமம் வையுங்க. வீட்டு வாசல்ல வெளியில வையுங்க. மனசுக்குள்ள இதை சொல்லுங்க, என் வீட்டையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கும் சகல தோஷங்களும் இதனோட போகட்டும் அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு எழுத்து வடிவத்திலையும் காமிச்சிருக்கேன். இதை நீங்க மனசுக்குள்ள சொல்லுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இது செய்ய செய்ய தான் உங்களுக்கு வீட்டில் மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு ரொம்ப பொறுமை தேவை.
சொல்லிட்டு மாலை நேரம் அதை எடுத்து வீட்டை விட்டு வெளியில குப்பையில போட்டுருங்க. நான் திருப்பி சொல்றேன், மாலை நேரத்தில் அதை எடுத்து வீட்டை விட்டு வெளியில குப்பையில போட்டுருங்க. எந்த ஒரு பரிகாரமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் சரி, கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் செய்யணும். அதாவது தொடர்ந்து செய்யணும், அது மேலே முழு நம்பிக்கையோடு செய்யணும். கண்டிப்பாக பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இந்த ரெண்டாவது பரிகாரம் செய்கிறது மூலிமா என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, திஷ்டிகள் நீங்கும், வீட்டில் சண்டை குறையும், எதிர்மறை சக்தி வந்து வெளியேறும். ஸோ நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து நிறைய முயற்சி பண்ணுவாங்க, ஏதோ ஒரு காரணத்தால் அது ஸ்டாப் ஆகும். அதுக்கு முக்கியமான ஒரு காரணம், அதாவது முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த மூணாக தான் இருக்கும். ஸோ இந்த மூணும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு பிரகாசமான வாழ்க்கைக்கு அதுவே ஒரு துவக்கமாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த ரெண்டாவது பரிகாரம். இந்த ரெண்டாவது பரிகாரம் செய்யறதால திஷ்டி நீங்கும், வீட்டில் சண்டை குறையும், எதிர்மறை சக்தி சீக்கிரமா வெளியேறும். மூணாவதா நம்ம பார்க்க போற பரிகாரம் என்ன அப்படின்னா, பண வரவு அதிகரிக்க, பண தடையை வந்து போக்குறதுக்கான ஒரு எளிய பரிகாரம் தான். ஏன்னா யாராவது நமக்கு பணம் கொடுக்கணும்னு நினச்சா கூட நமக்கு ஒரு கொடுப்பனை இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். ஸோ அந்த தடைகளை இந்த பரிகாரம் ரொம்ப சுலபமாக வந்து நீக்கிடும். யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்துருக்கீங்க, இல்லை உங்களுக்கு யாராவது பணம் கொடுத்து உதவி செய்யறா இதில் ஏதோ ஒரு இதில் அந்த பணம் கிடைக்காம போகலாம். அந்த மாதிரி தடைகள் எல்லாமே இந்த பரிகாரம் மூலியமாக நிவர்த்தியாகும். இந்த பரிகாரம் பண வரவுக்கான ஒரு பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிறந்த பரிகாரம். ரொம்ப எளிய முறையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் நான் சொன்ன மாதிரி பொறுமையோடும் கண்டினியூட்டிவாக, அதாவது கரெக்டாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நற்பலனை நீங்களே உணர்வீங்க. இந்த பரிகாரங்கள் நான் என்னோட வாழ்க்கையில் டெய்லி செய்கிற ஒரு விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கு செய்முறை என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை காலையில் கொஞ்சம் மஞ்சத்தூள் அரிசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. இதை வந்து வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் கொஞ்சம் மஞ்சள் தூள் அரிசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அரிசியில் கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு கலந்துக்கோங்க. அதை உங்கள் வீட்டில் பூஜை அறை இருக்கு இல்லையா, அதில் இடத்துல வெய்யுங்க. உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வெய்யுங்க. மகாலட்சுமி படம் இல்லை உருவம் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு கீழே வைக்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப உகந்தது. மனசார மகாலட்சுமியை நினச்சிக்கோங்க.
கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கப்புறமா என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ஸ்லைட்ல காமிச்சிட்டு இருக்கேன், அதாவது உங்களுக்கு வீடியோல காமிச்சிட்டு இருக்கேன். இந்த மந்திரத்தை 5 முறை சொல்லுங்க. ஸ்கிரீன்ல தெரியுது இல்லையா, இந்த மந்திரம் தான். ஓம் 5 வாட்டி சொல்லுங்க. அடுத்த நாள் அந்த அரிசியை பறவைகளுக்கு போடுங்க, இல்ல கோவில்ல அருகில வச்சிருங்க. வச்சுட்டு இதை நீங்க கண்டினியூஸா பொறுமையோட செய்யுங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த அரிசியை பறவைகளுக்கு போடுங்க, இல்ல கோவில் அருகே வச்சிருங்க. இதோட பலன் என்ன அப்படின்னா, பணவரவு மெதுவா அதிகரிக்கும், வேலை வியாபார தடை எல்லாம் குறையும், அதிர்ஷ்டம் அப்படின்றது நம்ம கதவை தட்டும். இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பரிகாரம் செய்ய கண்டிப்பா நம்பிக்கை வேணும், பொறுமை வேணும். ஒரே நாள்ல எல்லாம் மாறிடும்னு நினைக்காதீங்க. மெதுவா கண்டிப்பா நிச்சயமா நல்ல பலன் கிடைக்கும். இந்த ஆன்மீக தகவல், பரிகாரம் இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. எந்த ஒரு வழிபாடு செய்யும் போதும் கண்டிப்பா அதன் மேல நமக்கு நம்பிக்கையும் வேணும், பொறுமையும் வேணும். இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே கண்டிப்பா நம்ம நினைச்ச விஷயம் நடக்கும். மீண்டும் வேற பதிவுல சந்திக்கிறேன். பாய்.